நீதியரசர் அவர்கள் என்னை அழைத்து உங்கள் மீது என்ன குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது என்பது தெரியுமா என்று கேட்டார். ஊடகத்தில் ஏதோ செவி கொடுத்த ஓடே பெண்கள் மீது அவதூறு என்ற குற்றத்தின் கீழ் வழக்கு பதியப்பட்டதாக அறியப்பட்டுள்ளேன் ஐயா என்றார். அப்புறம் என்னுடைய உடல்நிலை வயது மூப்பு காரணமாகவும் வழக்கறிஞரை எடுத்துரைத்தார். காவல்துறையை பொறுத்த வரைக்கும் சிறைச்சாலைக்கு அனுப்ப வேண்டும் என்ற நோக்கில் செயல்பட்டதாக நாம் உணர முடிகிறது. இருந்தாலும் என்னுடைய சூழலையும் வயதையும் கருத்தில் கொண்டு என் மீது கருணை கொண்டு ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை என்ற அந்த இறைமை நிலையில் நீதியரசர் ஐயா அவர்கள் இருந்து எனக்கு சொந்த ஜாமீன், சொந்த பிணையில் அன்று இரவு.